அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ், إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அந்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணியமிக்க நல்லடியார்களே, நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் காரியம் உலகத்தில் மிக இலகுவாக அமைந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான வழியை தான் மக்களும் அன்றாட வாழ்க்கையில் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், மரணித்து போகிறோம் என்ற சர்வசாதாரணமாக வாழ்க்கையை எண்ணிக்கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்கிறார்கள். இறந்த பிறகுதான் அங்கே என்ன நடக்கும் என்பதை அறியாதவர்களாகவும் அதிகமான மக்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எது இறைவனுக்கு மாற்றமாக இருக்கிறதோ, எது இறைவன் காட்டி தரவில்லையோ, எதை தடுத்தானோ, தூதர்கள் எதை தடுத்தார்களோ அதைத்தான் மனிதன் மிகவும் விருப்பமானதாக்கி கொண்டு தனது வாழ்வை அதன் மேல் அமைத்துக் கொள்கிறான். எது செய்யக்கூடாது என்பதை தடுக்கிறார்களோ அனைவரும் அதை தான் செய்கிறார்கள் என்று சொல்பவர்களை ஏளனமாக சித்தரித்து அவர்களை உதாசீனப்படுத்தி அவர்கள் இந்த உலக வாழ்க்கையைத்தான் அதிகமாக விரும்புகிறார்கள். தர்கா வழிபாட்டில் இருக்கும் அதிகமான மக்களும், மூட நம்பிக்கையில் அதிகமாக தட்டிலிருந்து கொண்டு இருக்கும் மக்களும், அதிகமான அடுத்த மக்களை கொலை செய்வதிலும் புறம் பேசுவதிலும் என்றுதான் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கிறார்கள். அனைத்தும் வயிற்று பிழப்புக்காகத்தான் நாங்கள் செய்கிறோம், எங்களுடைய தலைவர்கள் இதைத்தான் எங்களுக்கு காட்டித் தருகிறார்கள், இது சர்வசாதாரணமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று மிக துரிதமாக பதிலை சொல்லிக்கொண்டு தனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள். இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், நாம் செய்வதை உற்று நோக்கி கொண்டிருக்கிறான், பேசுவதையும் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்பதை மறந்து இந்த உலக வாழ்க்கையை மிகவும் ஆசைப்பட்டு அனைவரும் செய்யும் தவறை நாம் செய்தால் என்ன என்று எண்ணி இறைவனை மறந்து அதன் மேல் தனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள்.
இங்கே ஒருவருக்கொருவர் பார்த்து வாழும் இந்த வாழ்க்கை மறுமை நாளில் ஒருபோதும் பயன் தராது என்பதை மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இறைவனை நோக்கி திரும்புங்கள், இல்லை என்றால் கை செய்தப்படுவீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு நாம் இன்று தலைப்புக்குள்ளே போவோம். நாள்தோறும் நாம் குர்ஆனில் இருக்கும் வாக்கியங்களுக்கு, வார்த்தைகளுக்கு அர்த்தங்களை பார்த்து வருகிறோம். நாம் இன்று பார்க்க போகிற தலைப்பு, சில வசனங்கள் மாற்றப்பட்டது ஏன்? சில வசனங்கள் மாற்றப்பட்டது ஏன் என்ற வரிக்கு நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். கொஞ்சம் பெரிதாகத்தான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நான் இந்த விளக்கத்தை எங்கிருந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மார்க்க அறிஞர் பி. ஜெயினுலாபுதீன் அவர்களுடைய விளக்கங்கள் தான் இது. அவர் தமிழ்நாட்டில் ஏற்படுத்திய புரட்சி, மார்க்கத்தில் கொடுத்த மக்களுக்கு கொடுத்த தெளிவு, மார்க்க ரீதியாக மக்களுக்கு கொடுத்த தெளிவு, குர்ஆன் ஹதீஸை மக்களிடத்தில் கடத்திய அந்த எளிமை அனைத்தையும் பார்த்து தான் நான் அவரை பின்தொடர்ந்தேன். இப்பொழுது அவர் சூழ்ச்சிகளால் வீழ்த்தப்பட்டு ஒரு சாதாரண அமைப்பு தலைவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காரணம், தன் சமுதாய மக்களால் சூழ்ச்சி செய்யப்பட்டு வீழ்த்தப்பட்டவர். அவர் அந்த தௌஹீத் ஜமாத்தை விட்டு வெளியேறும் பொழுது சொன்ன வார்த்தை, நான் இந்த தௌஹீது கொள்கையை விட்டு வெளியேறினாலும் நீங்கள் அனைவரும் இந்த தௌஹீது கொள்கையில் இருந்து பயணிக்க வேண்டும் என்பதை கடைசியாக அவர் கேட்டுக்கொண்டது. அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி நம்மளுடைய தலைப்புகள் போய்விடுவோம்.
சில வசனங்கள் மாற்றப்பட்டது ஏன்? 2வது அத்தியாயம் 106வது வசனம், 13வது அத்தியாயம் 39வது வசனம், 16வது அத்தியாயம் 101வது வசனத்தில் ஆகிய வசனங்களில் இறைவன் தனது வசனங்களை மாற்றுவான் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் அருளிய வசனத்தை அவனே ஏன் மாற்ற வேண்டும்? அவனுக்குத்தான் அனைத்தும் தெரியுமே. மாற்றுவதற்கு அவசியம் ஏற்படாத வகையில் முதலிலேயே சரியாக கூறியிருக்கலாமே என்று இவ்வசனங்களை வாசிக்கும் சிலர் நினைக்கலாம். இது இறைவனின் அறியாமையை குறிக்காது, அவனது அளவற்ற அறிவையே குறிக்கும் என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வரலாறுகளிலும் வாக்கு கொடுப்பதிலும் முன்னர் சொன்னதை மாற்றிக்கொள்ளக்கூடாது. சட்டங்களை போடும்போது இருக்கின்ற சூழ்நிலைகளுக்கு ஏற்பத்தான் சட்டம் போட வேண்டும். சூழ்நிலை மாறிய பின் சட்டத்தை மாற்றிவிட்டால் அதுதான் அறியாமையாகும். நெருக்கடியான நேரத்தில் அரசாங்கம் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கின்றது. நெருக்கடி நீங்கியதும் ஊரடங்கை விலக்கிக் கொள்கின்றது. ஏற்கனவே ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டதால் அதையே தொடர்ந்தும் அறிவுடைமையாகாது. அதையே தொடர்வதும் அறிவுடைமை ஆகாது. அல்லது நெருக்கடியான நேரம் வரும்போது ஊரடங்கு உத்தரவு போடாமல் இருப்பதும் விவேகமாகாது. ஒரு தாய் 2 வயது பாலகனுக்கு சில உணவுகளை மறுப்பாள், சாப்பிடக்கூடாது என தடுப்பாள். அதே குழந்தை 10 வயதை அடைந்தபோது முன்பு தடுத்த உணவை உண்ணுமாறு கூறுவாள். இவ்வாறு கூறும் நிலை ஏற்படும் என்பது அவளுக்கு ஏற்கனவே தெரியும். இங்கு குழந்தையின் நிலைதான் மாறியதே தவிர தாயின் அறிவில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரத்தை துவங்கிய போது மக்காவில் முஸ்லிம்கள் உயிர் வாழ்வதே பெரும் பிரச்சனையாக இருந்தது. இவ்வாறு இருக்கும்போது திருடினால் கையை வெட்டுங்கள் என்று சட்டம் போட முடியாது. அப்படி போட்டால் அதற்கு அர்த்தம் இருக்காது. ஆட்சியும் அதிகாரமும் முஸ்லிம்களின் கைக்கு வந்த பிறகுதான் இந்த சட்டத்தை போட முடியும். எனவே மாறும் சூழ்நிலைக்கேற்ப சட்டங்களை வழங்குவதுதான் அறிவுடைமை. ஒரு நிகழ்ச்சி அறிவுடைமை. ஒரு நிகழ்ச்சி 2002இல் நடந்தது என கூறிவிட்டு 1967இல் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது என்று இன்னொரு நாள் கூறக்கூடாது. ஏனெனில் இது வரலாறு, நடந்ததை மாற்ற முடியாது. இத்தகைய மாறுதல் ஏதும் திருக்குரானில் இல்லை. சில சட்டங்களில் மட்டுமே இத்தகைய நிலை உள்ளது. திருக்குரான் வசனங்களை தேவைக்கேற்ப அல்லாஹ் மாற்றுவான் என்ற கருத்தில் மேற்கண்ட வசனங்கள் அமைந்துள்ளன. 6வது அத்தியாயம் 34வது வசனம், 6வது அத்தியாயம் 115 வசனம், 10வது அத்தியாயம் 64வது வசனம், 18வது அத்தியாயம் 27வது வசனம், 48வது அத்தியாயம் 15வது வசனம் ஆகிய வசனங்களை திருக்குரான் வசனங்களில் இறைவன் எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டான் என்று கூறுகிறது. எனவே திருக்குரான் முரண்பட்டு பேசுவதால் அது இறைவேதம் அல்ல என்று சிலர் கூறுகின்றனர். 6வது அத்தியாயம் 34வது வசனம், 6வது அத்தியாயம் 115வது வசனம், 10வது அத்தியாயம் 64வது வசனம், 18வது அத்தியாயம் 27வது வசனம், 48வது அத்தியாயம் 15வது வசனம் ஆகிய வசனங்கள் வேத வசனங்களை மாற்றுவது பற்றி பேசவில்லை. அல்லாஹ் எடுக்கும் முடிவுகள் பற்றியும் அவனது கட்டளைகள் பற்றியுமே கூறப்படுகின்றது. ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் அழிக்க நாடி அதற்கான கட்டளையை பிறப்பித்து விட்டால் மறு கட்டளை போட்டு அதை யாரும் மாற்றிவிட முடியாது என்ற தனது அதிகாரத்தை பற்றியே மேற்கொண்ட வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் கட்டளையை மாற்றுபவன் இல்லை என்றால் யாராலும் மாற்ற முடியாது என்ற கருத்தும் அதில் உள்ளது. அப்படி மாற்றுவதாக இருந்தாலும் நான் தான் மாற்றுவேன் என்ற கருத்தும் இதனுள் அடங்கியுள்ளது. திருக்குரான் வசனங்கள் மாற்றப்படுவது பற்றி இவ்வசனங்கள் பேசவில்லை. எனவே எந்த முரண்பாடும் இல்லை. இது தொடர்பாக இன்னும் விளக்கங்களை அவர் அளித்துள்ளார் என்பதுதான் உங்களுக்கு சொல்லும் கருத்து. இறைவன் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் மாற்றலாம். ஏனென்றால் அது அவனுடைய மார்க்கம். அதனை வைத்துக்கொண்டு வயிற்றை வளர்க்கும் சில புல்லுருவிகள் மக்களை கெடுக்க பார்க்கிறார்கள் என்பதுதான் இங்கே உண்மை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஉதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவர் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா நசீனா வ அக்தனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபிர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செய்விட்டும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம் எனவும் கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்களை சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். எங்கேயோ ஒரு சிறு பிழை ஏற்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அனைத்தையும் இறைவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். மனிதன் தவறிழைப்பவனாகவே இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ். முந்தா நேற்று ஒரு துயரமான சம்பவம் கரூரில் நடந்தது. அதில் எது உண்மை எது பொய் என்பதை அனைத்து செய்திகளையும் பார்த்தால் ஒருவனை ஒருவன் குற்றச்சாட்டி கொண்டுகிறானே தவிர உண்மை எவனும் சொல்லப்போவதே இல்லை. அப்படியே உண்மையை தெரிந்தாலும் அதை புரோட்டோக்கால் அடிப்படையில் சொல்லக்கூடாது. மக்களுக்கு எல்லா உண்மையும் சொல்லிவிட்டால் புரட்சி உண்டாகிவிடும், அதனால் பெரிய விளைவுகள் ஏற்பட்டுவிடும் என்று அந்த உண்மையை மறைப்பதில் அனைத்து பேருமே மிக லாகவமாக மக்களிடம் கடத்தி கொண்டிருக்கிறார்கள். காசு வாங்கியவன் விஜய்க்காக அவருக்காக கூவுவதும், அடுத்த பக்கத்தில் காசு வாங்குவான் அவனுக்காக கூவுவதும், அப்படி என்று பல முனைகளில் காசு வாங்கி கொண்டு வாய்களை புறம் பேசுவதில் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் அந்த 41 உயிர்கள் போய் இருக்கிறது என்பதை இறைவன் அறிவான். அதற்கான காரணத்தை ஏற்படுத்திய எந்த மனிதனையும் இறைவன் பழிவாங்காமல் விடமாட்டான். அவனை நரகத்தில் நுழைக்காமல் விடமாட்டான். இங்கு யாருக்கும் தெரியவில்லை என்று செய்யும் எந்த ஒரு காரியமும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகளை கேட்டு கொண்டிருக்கிறான் என்பதையும் மறந்து போய் மனிதன் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறான். இங்கே நீதி கிடைக்கவில்லை என்று அழுகும் எந்த ஒரு மனிதனுக்கும் இறைவன் நீதியாளன் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான தண்டனையை கண்டிப்பான முறையில் அந்த ஜட்ஜ்மெண்ட் டே, அந்த மறுமை நாள், இறுதி நாள், தீர்ப்பு நாள், உலகம் அழியும் நாள், அனைத்து நாள், அந்த ஒரே ஒரு நாள் அன்று எவனையும் விடமாட்டான். சிறிதோ பெரிதோ எந்த ஒரு பாவத்தையும் எந்த ஒரு நன்மையும் விடமாட்டான். அழகாக கணக்கிட்டு அதற்கான தண்டனையை கண்டிப்பாக இறைவன் கொடுப்பான் என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீதி என்னைக்கும் மறைக்கப்படாது, உண்மை என்னைக்கும் மறையாது. அந்த உண்மை கண்டிப்பாக வெளிவரும். வெளிவரும் பொழுது அதற்கான நீதியும் மிக வலுவாக இருக்கும். பொய் என்றுமே வேகமாகத்தான் இருக்கும். அது மக்களிடத்தே செல்வது மிக மிக வேகமாக இருக்கும். ஆனால் உண்மை என்பது வந்துவிட்டால் அந்த இருள் எப்படி வெளிச்சத்திற்கு மறைகிறதோ அதே போலதான் மறைந்துவிடும். நீங்கள் செய்வது ஒன்றே ஒன்றுதான். அந்த துன்பத்தில் இருக்கும் அவர்கள் இறைவனை நோக்கி கையேந்தி, இந்த காரியத்திற்கு உடந்தையாக இருந்தவன், இந்த காரியத்தை செய்தவன் இறைவா நாசமாகட்டும் என்று கையேந்தி உள்மனதில் உள் உணர்வுடன் கேளுங்கள். இறைவன் கண்டிப்பாக பதில் கொடுத்து உங்களுக்கான தீர்வை வழங்குவான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று மட்டும்தான், நன்மை செய்ய வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள், வழியை சென்று உதவி பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறு விஷயம்தான், பணமோ அதிகாரமோ எதுவாக இருந்தாலும் இறக்கும் பொழுது அவன் பின்னாடி அது வராது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விஷயங்களை பற்றி அதிகமாக கேட்டுவிட்டு நான் ஒரு காணொளி போடலாம் என்று நினைத்தேன், வீடியோ போடலாம் என்று நினைத்தேன். இருந்தாலும் அதில் அரசியல் இருப்பதையும் மக்கள் அறியாமை இருப்பதையும் பல சூழ்ச்சிகள் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. அவனவன் கட்சிக்காக தான் அவனவன் அரசியல் செய்கிறான். உண்மையை எவனும் சொல்ல மாட்டான் என்பதுதான் உண்மையாகவே இருக்கிறது. ஒரு சிறு உண்மையை வெளியிடுகிறான், அனைத்தும் பொய்யை தான் அதிகமாக சொல்கிறான். அந்த நிகழ்வை தனக்கு சாதகமாக்கி கொள்ளத்தான் மனிதன் அதிகமாக சுயநலமாக நடந்து கொண்டிருக்கிறான். மக்களை இதில் பலியாடாக்கி கொண்டிருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் ஒரு உயிரை கொன்றவன் இந்த உலக உயிர்களை கொன்றவனுக்கு சமமாகும் என்பதை இறைவன் சொல்லியிருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த கேடுகட்ட நயவஞ்சகர்களுக்கு தெரியாமல் போகலாம். அதற்கான விளைவை இன்ஷா அல்லாஹ் அந்த மகசரில் கண்டிப்பாக அவன் அனுபவிப்பான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். துன்பத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இறைவன் அருள் புரிவான், அவர்கள் குடும்பத்துக்கும் அருள் புரிவான் என்று சொல்லிக்கொண்டு, நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம், அந்த உயர்தரமான சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களுக்கும் எனக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி, வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு வாரமாக யூடியூபுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால் பார்வையாளர்கள் மிகவும் குறைவாக காட்டி கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது கொஞ்சம் ஆரோக்கியம் பெற்றிருப்பதால் யூடியூப் நமக்கு பார்வையாளர்கள் அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த பார்வையாளர்கள் உண்மையான உயிரினமா இல்லை எந்திரமா என்பதை தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் லைக் வரப்போவதில்லை, கமெண்டும் வரப்போவதில்லை. அப்பொழுதென்றால் அந்த உயிரற்ற பொருள்தான் அது என்று நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நமக்கு தேவையானது வியூஸ் தான், அது வந்துவிடும். மிக்க நன்றி யூடியூபுக்கு. வாங்க ஆரிப் அவர்களே, எங்கே காணோமே, ஆளவே காணோம், நோட்டிஃபிகேஷன் வர்றது இல்லையா?
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க நசியா அவர்களே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? லைவை முடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ லைவ் வந்துடுவோம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மறுபடியும் சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சா? சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் வரல. இன்ஷா அல்லாஹ். வேறு என்ன அப்புறம் வச்சுட்டுமா? எல்லாருக்கும் போயிட்டு வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாட்டுக்கார பசங்க இல்லை, மாட்டு வண்டி பசங்க. Tata, bye bye, see you. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். அடுத்த நேரில்.